Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. ஸ்ரீஜா கிட்ட வந்து பேசுகிறாங்க. உனக்கு பெரிய மனசு தான் ஸ்ரீஜா, இந்த குழந்தைக்கு ஒட்டுமொத்த சொத்து வந்து எழுதி தரல. ஆமாம், என்னையும் என் வாழ்க்கையும் சேர்த்தே வந்து இந்த அழகு குட்டி செல்லம் தான் காப்பாற்றிருக்கு. அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். சரி சரி, நீ செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். எதுவாக இருந்தாலும் சூப்பராக உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்ப. அப்போன்னு பார்த்து தாரா வந்துடுறாங்க. என்ன சிஸ்டர், இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? சொத்தெல்லாம் என் பேரில் வந்தப்பையும் அரவிந்த் பேரில் வந்தப்போ கூட நான் இவ்வளோ சந்தோஷமாக இல்லை. பேத்தி பேர்லேயும் பேரன் பேர்லேயும் ஒட்டுமொத்த சொத்தும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னு நினச்சோன்னே என் மனசுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் அளவில்லா ஆனந்தமாக இருக்குது. லூஸு, யாரோட குழந்தைன்னு தெரியாமே இது இப்படி பேசிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சங்கரமணி வந்து ஃப்ளோவில் வந்து சொல்கிறாங்க. யாரோட குழந்தை? நம்ம ஸ்ரீஜாவோட குழந்தை தான் சொன்னேன். சித்தப்பா என்ன சித்தப்பா இப்படி பண்ணுறீங்களே? நம்ம சாரி மகளே, நான் ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்லிட்டேன். என்னடா சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இது வேறு விஷயம், அப்பனும் பொண்ணும் ரகசியம் வந்து என்னென்னமோ பேசுவோம், அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியக்கூடாது. சரி சரி ரகசியம் வச்சுக்கோங்க, கீழே போகலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கீழே வராங்க. என்ன அது, டாக்டர் வருவாங்கன்னு பார்த்தா என்னது யாருமே வரலையா? டேய் இன்னைக்கு வந்து அவங்க வரலடா, இன்னைக்கு யார் வராங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி ஜெகதீஷ் வந்து பேசுகிறாங்க. அட்வொகேட் தான் வர போகிறாங்க. அச்சோச்சோ, நான் மேடம் வர போகிறாங்கன்னு நினச்சி காஸ்டியூம்லாம் சூப்பராக வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆனனே அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டேய் சும்மானு இருக்க மாட்டியா, உங்கள் பிரச்சனை உங்களுக்கு, என் பிரச்சனை எனக்குங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம சங்கரமணி. அப்போன்னு பார்த்து அரவிந்த் வந்து அட்வொகேட் எங்கே அட்வொகேட் எங்கே அப்படின்னு சொல்லி ஆர்வமும் அதை கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து டேய் கொஞ்சம் அடக்கி வாசிடா சிஸ்டர், இவன் சொல்கிறத பார்த்தாலே வந்து மாறி குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் சொத்தையே தராம விடாமல் பண்ணிடுவாங்க போல இருக்குது, அவனை அமைதியாக இருக்க சொல்லுங்கள். டேய் அதான் மாமா அமைதியாக இருக்க சொல்கிறாருல்லடா, எதுக்குடா பேய் பறக்கிற, உனக்கு தானடா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. அப்படி சொல்லுங்கள் சிஸ்டர், இவன் ஓவராக தான் பண்ணிகிட்டு இருக்கான். மாம்ஸ் இனிமேல் அப்படிலாம் கேட்க மாட்டான், நான் பார்த்துக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எழுதி கொடுத்துருங்க, மாமானா மாமா தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அரவிந்த் வந்து பேசுகிறாங்க. நம்மெல்லாம் ஒரே இதுடா, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கரமணி. அட்வொகேட் வரத்துக்கு தாமதமாகும்ப்பா, ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா மாதிரியும் காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சூர்யா மாதிரியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. அட்வொகேட்டும் வந்துடுறாங்க. கணேசன் போல இருக்கு அவர் பேர். இந்தாங்க சார், நீங்கள் என்னென்னலாம் கேட்டிங்களோ டாக்குமெண்ட் வந்து பக்காவாக ரெடி பண்ணியாச்சு, ஒரு வாட்டி வாசிச்சு பார்த்துருங்க அப்படின்னு சொல்லும்போது அரவிந்த் பாருடா அப்படின்னு சொல்லும்போது ஃபுல்லாக வந்து இன்ச் பை இன்ச்சாக வந்து அரவிந்த் வந்து படிக்கிறாங்க. எல்லாம் சூப்பராக கணக்கச்சிதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம அரவிந்த். ஒரு பக்கம் இந்த பக்கம் தினேஷ் வந்து கையெழுத்து போடணுமே, அவர் இருக்காரா? இல்லை, அவர் வந்து இப்போ துபாயில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, அவரால் வர முடியாத சுச்சுவேஷன். அதனால் ஸ்ரீஜா நீங்கள் கையெழுத்து போட்டுருங்கன்னு சொல்லி கணேசன் சொன்னனால ஸ்ரீஜா ஒரு நிமிஷம் இருமா, அரவிந்த் வந்து படிச்சு முடிச்சிட்டான், நான் வந்து உனக்காக வந்து படிக்கிறேன்னு சொல்லி அந்த ஃபார்மை வாங்கி ஃபுல்லாக வந்து படிச்சிடுறாங்க.
நம்ம தாரா அந்த இடத்துல சூப்பராக ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஸ்ரீஜா வந்து கையெழுத்து போட சொன்னோன்னே மாரியும் சூர்யாவும் பார்க்குறாங்க. அவங்க கோவத்தில் இருக்காங்க. இருந்தாலும் எதுவுமே சொல்லாமல் அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க. இதில் சூர்யாவும் மாரியும் கையெழுத்து போட்டால் எல்லா வேலையும் முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யாவும் மாரியும் வந்து அப்படியே வந்து கையெழுத்து போடலான்னு இருக்காங்க. அந்த இடத்துல கையெழுத்து போடுறப்ப வந்து கரெக்டாக பார்வதி வந்து தடுத்துட்றாங்க. அதானே பார்த்தேன், என்னடா அது கையெழுத்து போடுறப்ப ஏதாவது பிரச்சனை வரும்னு பார்த்தா பார்வதி ரூபத்துலேயே வந்துருச்சா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணியும் தாராவும் என்ன வேணும் பார்வதிங்கிற மாதிரி ஜெகதீஷ் வந்து கேட்குறாங்க. கையெழுத்து போட்டோம், அதுக்கு முன்னாடி தேவி அம்மா படத்துக்கு வந்து மாலை வாங்கி வச்சுருக்கேன், அதை வந்து சாமி படத்தில் மாலையை வந்து போட்டுருங்க, இன்னொன்று விளக்கேற்றுங்கன்னு சொல்லும்போது சிஸ்டர் சகுனமே சரியில்லைன்னு சொல்லிட போகிறாங்கன்னு சொல்லி சங்கரபாணி வந்து கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. இருந்தாலும் என்னடா மாலை தாண்டா போட போகிறோன்னு சொல்லி அந்த இடத்துல எதுக்கும் நான் கதவை வந்து தாப்பா போட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கதவெல்லாம் தாப்பா போட்டுறாங்க. ஜன்னலையும் எல்லாம் சாத்தி வச்சிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி காற்று உள்ளே வரவே கூடாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாலையெல்லாம் வந்து போட்டு முடிச்சுட்டு விளக்கேற்றுறாங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து மாலை வந்து அவுந்து கீழே வந்துடுது. இன்னொரு பக்கம் விளக்கேற்றுனதும் காற்றுல வந்து அணைஞ்சிருச்சு. எப்படி சங்கரமணி எல்லா கதவு ஜன்னலும் திறந்துருந்தோம், காற்று அடிக்கிற வேகத்துக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ என்ன சிஸ்டர் பண்ண போகிறோம், சரி திருப்பி ஏற்ற சொல்லுவோம், யதார்த்தமாக நடந்திருக்கும்பா திருப்பி ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் வந்து ஏற்றுறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யாவும் மாரியும் சேர்ந்து அதே மாதிரி தான் காற்று அடிக்குது. அதே மாதிரி வந்து பேப்பர்லாம் வந்து பறக்க ஆரம்பிச்சிருது. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சிஸ்டர் இன்னைக்கு கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கவே நடக்காது, நானே சொல்லிடுறேன். ஏன்டா அப்படி சொல்லிட்டு இருக்க? பின்ன தேவி அம்மா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு, தேவி அம்மா இருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரிய போகுது போல இருக்கு. அந்த தருணம் தான் இது. ஏன்டா பின்ன இந்த இதை தடுக்கணும்னா என்ன பண்ணுவாங்க? யாரோ ஒருத்தர் வந்து தேவி அம்மா குழந்தை இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட போகிறாங்க, எனக்கு பயமாக இருக்குது சிஸ்டர். ஏன்டா கொஞ்சம் அமைதியாயிரேன்டா, இதான் நடக்க போகுது அடுத்தது, எனக்கு நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி அவர் பட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இன்னொரு வாட்டி வந்து ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு வாட்டியும் மாலையை வந்து மாற்றுறாங்க. அதே மாதிரி விளக்கேற்றி வைக்கிறாங்க. மாலை வந்து பொத்துன்னு வந்து விழுவுது, விளக்கு வந்து காற்றுல வந்து அணைஞ்சிருது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சூர்யா வந்து சந்தேகப்படுறாங்க, எனக்கு ஏதோ இந்த விஷயத்தில் தேவி அம்மா வேற ஏதோ சொல்ல வராங்கன்னு தான் நினைக்கிறேன், அதனால நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சித்தர் இருக்காரு, அவர் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குடு ஒன்று சூர்யா வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தர் வந்து என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே, உண்மையெல்லாம் சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும். அப்பன்னு பார்த்து சித்தர் வந்து வராங்க. அங்கே விஷயமே வந்து தலைகீழாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க சித்தர். ஒன்று நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. சொத்து வந்து எழுதலான்னு பார்த்தோம், எங்கள் சாமுண்டீஸ்வரி அத்தை வந்து குழந்தை பிறந்தோன்னா மாரிக்கு பேரில் தான் எல்லாம் வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் மாரிக்கு வந்து இது மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோன்னா, அதே நேரத்தில் ஸ்ரீஜாவுக்கும் அரவிந்துக்கும் குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தை பேரில் தான் எல்லா சொத்தையும் எழுதி வைக்கலான் இருந்திருந்தோம். அந்த ஃபார்மாலிட்டிஸ் செய்யும் போது தான் இப்போ இது மாதிரி அடிக்கடி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. மூணு வாட்டி வந்து விளக்கு அணைஞ்சிருக்கு, மூணு வாட்டி மாலை வந்து கீழே பொத்து பொத்துன்னு விழுந்திருக்கு. தேவி அம்மா வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி, மாரி உன் கையை நீட்டுமா, நான் எல்லாத்தையும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து அப்படியே வந்து மந்திரம் எல்லாம் சொல்லி பார்க்குறாங்க. சித்தர் வந்து என்னமோ கண்டுபிடிக்க போகிறாரு, எனக்கு பயமாக இருக்குது சிஸ்டருங்கிற மாதிரி சங்கரமணி வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நான் ஓரளவு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டேன், உன் கையை நீட்டுமா அப்படின்னு சொல்லும்போது அவர் ஏதோ கையில் வந்து ஒரு கட்டை மாதிரி வச்சுருக்காரு. அந்த கட்டையை எடுத்து அவங்க மேலே வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இந்த விஷயம் நீங்கள் எல்லாம் தப்பான முடிவு எடுத்திருக்கீங்க, இதான் எனக்கே தெரியுமே, மேலே சொல்லுங்கள், அடுத்தது மாறி குழந்தை இருக்குன்னு சொல்ல தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது Suriya Maari உங்களுக்கு நான் சந்தோஷமான விஷயத்தை வந்து காட்ட போகிறேன். வாழ்க்கையே வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இருட்டாக இருக்கலாம், லைட்டு போட்டால் வெளிச்சமாயிடும். அதே மாதிரி தான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து விளக்கேற்றி வைக்க போகிறேன். தேவி அம்மா வந்து விளக்கை வந்து அணைச்சது அது உங்கள் வாழ்க்கையை வந்து பிரகாசமாக ஆக்க தான். குழந்தை வேறு எங்கேயும் இல்லை, குழந்தை இங்கே தான் இருக்குது, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படியா, நீங்கள் எங்கே தொலைச்சிங்களோ அங்கே தேடுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லும்போது உச்சக்கட்டக்கமும் அடையிறாங்க அந்த இடத்துல. நம்ம தாரா, சங்கரபாணி, ஸ்ரீஜா, அரவிந்த்லேருந்து எல்லோரும் கடைசி நேரத்தில் வந்து இப்படியா நடக்கணுங்கிற மாதிரி அவங்க எல்லாம் பாட்டமாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.